சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் ஒரு முக்கியமான தகவல் வந்துவிட்டது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, Subscribe பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் இப்போது இருக்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னவென்றால், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிதாக சேர்க்கப்பட்டவர்களின் இறுதிப் பட்டியல் வெளியாகும் என்பதுதான். இத்திட்டத்திற்கு இருபத்தி எட்டு லட்சத்திற்கும் அதிகமான பெண்கள் இதுவரை புதிதாக விண்ணப்பித்துள்ளன. ஆனால் எல்லோருடைய விண்ணப்பங்களும் ஏற்கப்படாது. அனைத்து விண்ணப்பங்களும் கள ஆய்வு மூலம் இறுதி செய்யப்பட்டு அதில் தகுதியான பெண்களை மட்டுமே தமிழ்நாடு அரசு தேர்வு செய்யும். அந்த வகையில் கடந்த முறையும் இதே வழிமுறையை பின்பற்றியே இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்ட பயனாளிகளை தமிழ்நாடு அரசு தேர்வு செய்தது. இப்போது ஒன்று புள்ளி பதினைந்து கோடி பெண்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயனாளிகளாக இருக்கின்றன. ஆகையால் இந்த எண்ணிக்கை விரைவில் உயரப்போகிறது. அதிக நாட்கள் எல்லாம் இல்லை. நவம்பர் மாத இறுதிக்குள் முழு பயனாளிகளின் பட்டியலும் இறுதியாகும். டிசம்பர் முதல் வாரத்தில் புதிய பயனாளிகளின் பட்டியல் வெளியாக வாய்ப்பு இருக்கிறது. அதாவது தகுதியான பெண்களுக்கு இத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டதாக அரசு தெரிவிக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இம்முறை தமிழ்நாடு அரசின் ஊழியர்களாக இருந்து ஓய்வு பெற்றவர்களின் குடும்ப பெண்களும் இம்முறை மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயனாளிகளாக உள்ளன. அவர்களுக்காக அரசு விதிமுறைகளை தளர்த்தியுள்ளது. ஆண்டுக்கு இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய்க்கும் குறைவாக கால முறை ஓய்வூதியம் பெறும் முன்னாள் அரசு ஊழியர்களின் குடும்ப பெண்கள் இத்திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் என தமிழ்நாடு அரசு அறிவித்தது. அதாவது ஓய்வூதியம் பெறுபவர்கள் பெண்களாக இருப்பின் விண்ணப்பிக்க முடியாது. அதே குடும்பத்தில் இன்னொரு பெண் இருப்பின் அவர் விண்ணப்பிக்கலாம். அதன்படி பலரும் விண்ணப்பித்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இன்னும் சில வாரங்களில் மகிழ்ச்சியான செய்தி வரப்போகிறது. அவர்களுக்கும் ரூபாய் ஆயிரமானது மாதம் கிடைக்கப் போகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, Subscribe பண்ணிக்கோங்க.
அடுத்த செய்தி என்னவென்றால், பெண் குழந்தை இருக்கிறதா? போஸ்ட் ஆபீஸ் போங்க, பல லட்சம் வருமானம் வரும். அது எப்படி என்று இங்கே பார்ப்போம். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, Subscribe பண்ணிக்கோங்க. பெண் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டத்தில் ரூபாய் ஒரு லட்சம் முதலீட்டில் ரூபாய் நாற்பத்தி ஆறு புள்ளி பதினெட்டு லட்சம் வரை சம்பாதிக்கலாம். அது எப்படி என்று இங்கே பார்ப்போம். வீடியோவை முழுமையாக கேளுங்க. சுகன்யா சம்ரிதி யோஜனா என்பது இந்திய அரசின் ஒரு சிறு சேமிப்பு திட்டமாகும். இது பெண் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்காகவே வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டமானது கவர்ச்சிகரமான வட்டி விகிதங்களையும் முழுமையான வரி சலுகைகளையும் வழங்குகிறது. இது பெற்றோர்களுக்கு ஒரு பாதுகாப்பான முதலீட்டு விருப்பமாகும். இந்த திட்டத்தில் சேமிக்கப்படும் பணம் குழந்தைகளின் கல்வி, சுகாதாரம் மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வு போன்ற முக்கிய தேவைகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த திட்டத்தில் ஆண்டுக்கு எட்டு புள்ளி இரண்டு சதவீத வட்டியானது வழங்கப்படுகிறது. இந்த வட்டி ஆண்டுதோறும் கணக்கிடப்பட்டு அசலுடன் சேர்க்கப்படுகிறது. இதனால் இது இந்தியாவில் உள்ள சிறு சேமிப்பு திட்டங்களில் அதிக வருமானம் தரும் திட்டங்களில் ஒன்றாக உள்ளது. சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டத்தில் ஒரு கணக்கை தொடங்க குறைஞ்சபட்சம் ரூபாய் இருநூத்தி ஐம்பது டெபாசிட் செய்ய வேண்டும். ஒரு நிதியாண்டில் அதிகபட்சமாக ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை டெபாசிட் செய்யலாம். இந்த தொகையை ரூபாய் ஐம்பது மடங்குகளில் செலுத்தலாம். ஒரே தவணையாகவோ அல்லது பல தவணைகளாகவோ செலுத்தலாம். மாதந்தோறும் அல்லது நிதியாண்டில் எத்தனை முறை வேண்டுமானாலும் டெபாசிட் செய்யலாம். இதற்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. இந்த திட்டத்தில் சேர பெண் குழந்தையின் வயது பத்து வயதுக்குள் இருக்க வேண்டும். குழந்தையின் பெற்றோர் அல்லது சட்டப்பூர்வ பாதுகாவலர் இந்த கணக்கை தொடங்கலாம். பெண் குழந்தை பதினெட்டு வயதை அடையும் வரை பாதுகாவலர் இந்த கணக்கை நிர்வகிக்கலாம். அதன் பிறகு பெண் குழந்தையே இந்த கணக்கை நிர்வகித்து கொள்ளலாம். ஒரு குடும்பத்தில் அதிகபட்சமாக இரண்டு பெண் குழந்தைகளுக்கு இந்த திட்டத்தின் கீழ் கணக்கு தொடங்கலாம்.
இரட்டை குழந்தைகள் அல்லது மூன்று குழந்தைகள் பிறந்தால் அதற்கு விதி விலக்கு உண்டு. ஒவ்வொரு பெண் குழந்தையும் ஒரு கணக்கை மட்டுமே வைத்திருக்க முடியும். ஆகையால் இந்த திட்டத்தில் முதலீடு செய்யும் காலம் கணக்கு தொடங்கிய தேதியிலிருந்து பதினைந்து ஆண்டுகள் ஆகும். ஆனால் கணக்கு முதிர்ச்சியடைய இருபத்தி ஒரு ஆண்டுகள் ஆகும். பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் மேலும் பணம் செலுத்த தேவையில்லை. ஆனால் வட்டி தொடர்ந்து கணக்கிடப்படும். முதிர்வு தொகை முழுவதுமா முழுவதுமாக வரி இல்லாத தொகையாக வழங்கப்படும். இந்த கணக்கு பொறுத்தவரை முதிர்ச்சியடைந்த பிறகு கிடைக்கும் பணத்தை பெண் குழந்தையின் கல்வி, திருமணம் அல்லது வேறு ஏதேனும் நிதி தேவைகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஆகையால் நீங்கள் ஆண்டுக்கு ரூபாய் ஒரு லட்சம் முதலீடு செய்தால் இந்த திட்டத்தின் காலகட்டத்தில் ஒரு நல்ல தொகையை சேமிக்க முடியும். உதாரணமாக, நீங்கள் ஆண்டுக்கு ரூபாய் ஒரு லட்சம் வீதம் முதலீடு செய்தால் பதினைந்து ஆண்டுகளில் மொத்தம் பதினைந்து லட்சம் முதலீடு செய்திருப்பீர்கள். இந்த முதலீட்டுக்கு ரூபாய் முப்பத்தி ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஐந்து வட்டியாக கிடைக்கும். இதனால் முதிர்வு தொகையாக மொத்தம் நாற்பத்தி ஆறு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஐந்து கிடைக்கும். சில குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் கணக்கு தொடங்கி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைவதற்கு முன்பே கணக்கை மூட முடியும். ஆகையால் உதாரணத்துக்கு பெண் குழந்தைகளுக்கு உயிருக்கு ஆபத்தான நோய் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை தேவைப்பட்டாலோ, கணக்கை நிர்வகிக்கும் பாதுகாவலர் இறந்துவிட்டாலோ அல்லது கணக்கை தொடர்வது பெண் குழந்தைக்கு மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தினாலோ இந்த கணக்கை முன்கூட்டியே மூட முடியும். சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டத்தில் தொடர்ந்து முதலீடு செய்வதன் மூலம் உங்கள் மகளின் உயர் கல்வி மற்றும் திருமண செலவுகளை எந்தவித நிதி சுமையுமின்றி நிறைவேற்ற முடியும். இது பெண் குழந்தைகளுக்கு உண்மையான நிதி சுதந்திரத்தை அளிக்கும் என்பதால் பெற்றோர்கள் ஆர்வத்துடன் இந்த திட்டத்தில் முதலீடு செய்கின்றனர். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, Subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.